கோமாதா எங்கள் கோலமாதா, கோலமாதர் நலம் காக்கும் குலமா.
ஆங்கிலம்
எப்பா
இந்த மாடுகளுக்கு தீனியா போறது இல்லையா? வயிறெல்லாம் ஒட்டி போய் கிடக்கு.
எல்லாம் உன்னை பார்க்காத கவலையில தான்.
ஆமா கவலை, வர்ற வயலை வயக்காடு கூட தான் பார்த்துட்டு வரேன். பயிரெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. அதுக்கும் என்ன நினைச்சுதான் கவலையா? உன் சொத்து மாதிரி விட்டு போய் அக்கா வீட்டுல கிடக்குறேன். பத்து ரூபா பாத்துக்க வேணாம்.
பத்திரமா பார்க்காம எல்லா மாடும் உசுரோட இருக்கு. இங்க பாரு, எல்லா மாடும் சாணி தானே போடும், உன் மாடு குசுவே போடுது. நாத்தத்தை தாங்க மாட்டோமா எல்லாரும் பெண்ணாடத்துல இருந்து விருத்தாச்சலத்துக்கு குடி போயிட்டாங்க. மேஞ்சதெல்லாம் போதும், அடிமாட்டுக்கு விட்டுருங்கன்னு கேரளாவில இருந்து லாரியில அஞ்சு புல்லோட வந்துட்டாங்க. தம்பி மாட்டை அப்படி பேசாதுன்னு எல்லாரையும் துரத்தி விட்டேன். சரி, உத்தர திருநாள்ல எவனோ ஒருத்தன் உன் கழுத்துல அருவாளை வச்சானாமே, விட்டுட்டு சும்மாவா இருந்த? கேள்விப்பட்ட எனக்கே ரத்தம் கொதிக்குது, இன்னும் அடங்கல. அண்ணனுக்கு மட்டும் சொல்லி விட்டுருந்தேன் அத்தனை பேரையும் வந்து வெட்டி எறிஞ்சிருப்பேன், மாட்டெல்லாம் வந்து சாமின்னு எடுத்திருக்கலாம். சரி, கத்தாதைக்கு விற்க மாட்டேன். இங்க பாரு, நீ வருவேன்னு நல்ல கெடாக்கறியா வாங்கி குழம்பு வச்சிருக்கேன், இருந்து சாப்பிட்டு போ, நடைய கட்டிடாத. ம், போகும்போது நானூறுரூவா கொடு, கறி வாங்கினது காசு கொடுக்கணும்ல. ம்.
ஆசை நூறு வகை போத ஏறு வரை வா வா, போதும் போதும் என போத ஏறு வரை வா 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 வா.
ம்.
கலால் போலீஸ்ல மாட்டினாலும் இவங்கிட்ட மாட்டக்கூடாது. என்ன குரலே காணோம்.
மலேசியா வாசுதேவண்ண
நம்மள தான் கிண்டல் பண்ற இந்த பையன் ஏடா கூட மாட்டிக்கிட்டோம். என்ன பண்ண போறோம்னு தெரியல. இந்த ஆண்டவன் தான் நம்மளை காப்பாற்றணும்.
என்ன மறைச்சிக்கிட்டு?
வெயில் கருத்துரும்.
எது சூரியனா?
இல்ல நானு. ஏப்பா சிவன் வரவனை கூப்பிட்டு நீ வம்பு கிழக்கிற?
தண்ணி சாப்பிடலாமா? ம்.
இது உனக்கு, இது எனக்கு. ஆ ஆ ஆ ஆ. ஒருவேளை குடிச்சிட்டு நம்மளை குமிரிடுவானோ, எதுக்கும் உஷாரா இருக்கணும். தம்பி.
அண்ணா,
குடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்னன்னு?
குடிச்சுப்புட்டு அண்ணனை அசிங்கமா வைய மாட்டேன், அடிக்க மாட்டேன்னு.
அடிக்க மாட்டேன், வெய்ய மாட்டேன். பாட்டில் மேல சத்தியம்னே தொட்டுக்க.
இந்த வச்சுக்கல, இந்தா இந்தா சாராயத்தோட சம்சாரம்.
என்னண்ணா ஊர்கா?
சாராயத்துக்கு இதுதான் சரியான சோடிப்பா, சரியான சோடி.
ஆ?
ஆ.
என்ன? அண்ணா, ஒருத்தனை காதலிச்ச பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அந்த பழைய காதலையும் காதலனையும் மறந்துடுவாளாண்ணா?
ஆ ம் ஆ ஒரு நிமிஷம். ஏன் மகுடி என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்ட?
தோணுச்சு கேட்டேண்ணா.
மகுடி, இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்துனேன் என் குடும்ப ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்றேன், யாரும் சொல்ல மாட்டீங்களா?
சத்தியமா சொல்ல மாட்டேனா? என் மேல சத்தியமா சொல்ல மாட்டேனா?
தம்பி, எனக்கு கல்யாணம் ஆகி மூணு பிள்ளைங்க, ரெண்டு பொட்டை பிள்ளை, ஒரு பையன். என் பையனுக்கு பேரு மூர்த்தி அப்படின்னு என் பொண்டாட்டிதான் வச்சா. அப்பப்ப என் பொண்டாட்டியோட ஒண்ணு விட்டு அத்தமேன்னு சொல்லி சுந்தரம்னு ஒருத்தி வந்து போய்க்கிருந்தான். நானும் நம்ம பங்காளி முறையாச்சுன்னு சொல்லி நாட்டுக்கோழியெல்லாம் அடிச்சு போட்டு நடு வீட்டில் உட்கார வச்சு சாராயமெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமா விருந்து வச்சேன்.
ஆ?
ஆ, சும்மா வந்து வந்து போனவன் ஒரேடியா வரவே இல்லை.
ஏனா?
அவன் தான் என் பொண்டாட்டி தள்ளி போட்டியால, அப்புறம் எப்படி வருவியா? அப்புறம்தான் தெரிஞ்சது அவன் என் பொண்டாட்டியோடைய அத்தமையன் இல்ல, அவருடைய காதலன்னு சொல்லி. அந்த நல்லவன் பேரு சுந்தரமூர்த்தியா மகுடி. என் பொண்டாட்டி அவனை செல்லமா மூர்த்தி மூர்த்தின்னு கூப்பிடுவாளாம். அதனாலதான் அவன் பேர்ல பாதிய என் மகனுக்கு மூர்த்தின்னு வச்சுக்க என் பொண்டாட்டி. நம்ம தாலி கட்ட பிறகு உண்மையிலே குடும்பமெல்லாம் நடத்துவாளுக, நம்ம கூட சந்தோஷமா இருந்து பிள்ளை குட்டியெல்லாம் பெத்துக்குவாளுக. அதுக்காக பழைய காதலனை மறந்துடுவாளுகன்னு நினைச்சிடாத. அவன் உசுறு இருக்கிறது வரைக்கும் அது அவன் நெஞ்சுக்குள்ள குறுகுறுன்ட்டே இருக்கும். அவளுகெல்லாம் மனம் மாறினாத்தே உண்டு, நாமெல்லாம் மாற்ற முடியாது. நல்ல வேளை ஓடி போன மகராசி என்னை உயிரோடவாவது விட்டு போனா. சோத்துல விஷ வச்சோ தலையில கல்ல போட்டோ கொல்லாம போனா. அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
ஊருக்கு போயிருக்கிறேன் மாமே, உடனே வந்தாலும் வந்துடும். என் மாவன் வேற தூங்கிக்கிட்டு இருக்கான், ஏந்திச்சா கத்துவான். நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
அவ்வளோ அவசரமா போயிடலாம். ஏய் ஏய் நில்லு மலரே, ஏய் ஓடாத, நில்லு நில்லு மலரே. ஏய்
நான் உன்னை அடிச்சுட்டு எனக்கு கோவமா?
ம்ஹும்.
நான் உன்னை அடிக்கல, நீ என்ன பண்ணிருப்ப தெரியுமா? என் மாமனை விட்டுட்டு நீ ஜெயில் போயிருப்ப. அப்புறம் நாம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
டேய் சுந்தரா, உனக்கு கொஞ்சம் கூட என் மேல இறக்கம் இல்லையாடா, அனுதாபம் இல்லையாடா? டேய் சுந்தரா, உனக்கு நடுவீட்டை உட்கார வச்சு சாராய ஊத்தி கொடுத்தனடா, என் பொண்டாட்டியே தள்ளி போயிட்டியாடா. எனக்கு இன்னொரு ஆம்பளை பிறந்திருந்தா என் பொண்டாட்டி நேரடியா உன் பேரே வச்சிருப்பாடா. நல்ல வேலை நான் ஒத்த ஆம்பளை பிள்ளையோட நிப்பாட்டிட்டா. டேய் குடிய கெடுத்தவன, நீ நல்லா இருக்க மாட்டடா, நீ நாசமா போயிருவடா.
அழாத சாமி, அழாத. அம்மா வயிற்று வலின்னு வெளிக்காட்டுக்கு போயிருக்கா, இப்போ வந்துருவா.
கனவு நெசமா இருக்குமோ?
இந்தா, இந்த உங்க அப்பன்ட்ட போ.
வாடா வாடா, அழாத அழாத அழாத, விடு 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 விடு. அதான் அப்பா வந்துட்டல, அழாத அழாத, விடு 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 விடு, கண்ணத்தோட. ஆ சரி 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 சரி. ஆ வாடா. ஆ அழாத அழாத அழாதடா, அழாதன்னு சொல்கிறல்ல. நில்லு. பிள்ளைய வீட்டில் விட்டு எங்கே போயிட்டு வர?
வெளியே போயிட்டு வரேன்.
கழுவிட்டு வரும்போதே தெரியுது வெளியே தான் போயிட்டு வரேன்னு. யார் கூட போயிட்டு வர கேட்கறல? ஏய், ரெட்டை குடம் போட்டு தண்ணி தூக்கிட்டு வரும்போது மாறாப்பு விலைக்கு வந்தானே. தான் பஞ்சாயத்தை வீட்டு வாசப்படிய கூட மிதிக்க கூட சொன்ன என் முப்பாட்ட அந்த ரத்தம் இந்த மகடி ஊரா காலி.
எந்த குச்சிக்காரி மய கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையே, இவன் இப்படி ஆயிட்டானே. வேற நேரம் ஐயா.
எல்லாம் இந்த ஒத்தோசருக்காக தான் பாக்குறேன். அழாத சாமி.